அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். காக்டெயில் கவிதைகள் வரிசையில் இன்று கவிஞர் சேலம் ராஜா அவர்களின் கோழிக்கறி வாங்குபவனின் சித்திர குறிப்புகள் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து நினைக்காத இதயம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. இன்னும் கூட சாப்பிட்டாய் என ஒரு வார்த்தை கேட்கவில்லை நீ. நீ காணாத பொழுதில் சாப்பிட்டு மட்டும் என்ன பயன்? வழக்கமாக கேட்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் கூட இல்லை. நீ கவனிக்காத பொழுதில் வேறென்ன செய்துவிட முடியும்? இரண்டு மணி நேரத்திற்கொரு முறை உனக்கொரு குறுஞ்செய்தி பதிவாகவில்லை எனில் ஊன் துறந்து உடல் கிழிக்கும் நிலை செல்பவள்தான். என்ன செய்யென்று நீ வீட்டில் இருக்கிறாயே, ஆனாலும் ஒரு நொடி கூடவா என் நினைவு வரவில்லை? ஒரே ஒரு நொடி நினைவில் பெரிதாக என்ன பேசிவிட முடியும் என்று கூட நீ தவிர்த்திருக்கலாம். உன் ஒரு நொடி பேச்சு ஒரு யுக வாழ்வெனக்கு என்பதையும் அறிந்தவளேதான். ஆனாலும் நீ விடுப்பில் இருக்கிறாய், பொறுக்காது கேட்கிறேன். ஐயோ வேலையா இருக்கேன் என்கிறாய். எனக்கு பதில் சொல்லும் அளவிற்கு இருக்கிறாயே அது போதும். எனக்கு பதில் சொல்லும் அளவுக்கு இருக்கிறாயே அது போதும். நன்றி.